வாகை தமிழ்ச்சங்கம் மற்றும் வாகை மாணாக்கர் மன்ற உறவுகளுக்கு வணக்கம். எனது பெயர் ஆ. தமிழரசி. தமிழும் நானும் என்ற தலைப்பில் உங்களுடன் பேச வந்துள்ளேன். இப்போ தமிழும் நானும் என்ற தலைப்பில் என்ன தலைப்பில் நம்ம பேசலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த யோசனையில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் நம்ம தமிழ் மொழியை பற்றியே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிறிய ஒரு பொறி வந்து எனக்கு தட்டுச்சு. அப்போது சரி, தமிழ்லேயே நம்ம பேசிடுவோம், தமிழை பற்றியே நம்ம பேசிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுச்சு. உலகத்தில் வந்து 6000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதே புள்ளி விவரம் என்ன சொல்லுது தெரியுமா? 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. ஆனால் அதில் மிக குறைவான மொழிகளுக்கு மட்டும்தான் பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய இரண்டு வடிவங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றிலும் மிக குறைவான மொழிகளுக்கு தான் என்ன இருக்குது அப்படின்னா இலக்கண வடிவமும் இலக்கிய வடிவமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது தமிழ் மொழி எவ்வளோ உயர்வான மொழின்னு பாருங்களேன். ஏன் தமிழ் மொழி உயர்வான மொழின்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யோசனை வந்திருக்கும். ஏன் தெரியுமா? பேச்சு வடிவம் இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, எழுத்து வடிவம் இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, இலக்கண வடிவத்தை பெற்றிருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, இலக்கிய வடிவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழி. இத்தனை வளங்களை பெற்ற மொழி தமிழ் மொழி. அதனால தான் புரட்சி கவிஞர் பாரதியார் இப்படி சொல்லியிருப்பார். புரட்சி கவிஞர் பாரதியார் ஒரு மொழியை மட்டும் கற்றுக்கிட்டு இப்படி சொல்லலை. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு பல மொழிகளை கற்ற கவிஞர். அதனால தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு அழகாக சொல்லியிருப்பார். தமிழ் மொழியில் பேச்சு வடிவம், எழுத்து வடிவம், இலக்கிய வடிவம், இலக்கண வடிவம் இது மட்டும்தான் சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு ரெண்டு சிறப்பை கொண்டு வந்திருக்கேன். தமிழினுடைய சொல் ஆட்சி, சொல் வளமை. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழினுடைய சொல் ஆளுமை எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அப்போது தமிழினுடைய சொல் வளமையை பார்த்தோம் அப்படின்னா மற்ற மொழிகள்லாம் பாருங்களேன், மற்ற மொழிகளை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளுக்கு ஒரு சொல்லை வந்து சுட்டியிருப்பாங்க. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் ஒரு பூவை உதாரணமாக எடுத்துப்போம். ஒரு பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை 7 நிலைகளை வச்சுருக்காங்க. அந்த 7 நிலைகளுக்கும் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல்னு 7 நிலைகளுக்கும் 7 சொற்களை கொண்ட மொழியாக தமிழ் மொழி திகழ்ந்து வருகிறது. அப்போது இத்தகைய சொல்வளம் நிறைந்த மொழி தமிழ். அதனால தான் வந்து தமிழ் வந்து காலங்கள் தோறும் தன்னை புதுமையாக தகவமைச்சு கொண்டிருக்கிற ஒரு உத்தியை நம்ம பார்க்கலாம். இன்னொன்று சொன்னேன் இல்லையா, சொல்லாட்சி அல்லது சொல் ஆளுமைன்னு சொன்னேன். நம்ம நம்ம தமிழர்களாகிய நம்மன்னு கூட வச்சுக்கோங்க, தமிழர்களாகிய நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு என்ன கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கிறதான் மனிதனுடைய வாழ்நாளினுடைய ஒரு பயனாக பார்க்குறோம். இப்போ நான் இருக்கேன், என்னுடைய அடுத்த சந்ததியினருக்கு நான் என்ன நன்மைகளை கொண்டு போய் சேர்க்கிறேனோ அதை வைத்து தான் நான் எப்படிப்பட்டவள் என்பது என்னுடைய சந்ததியினருக்கு தெரியும். அப்போது தமிழினுடைய சான்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு பாருங்களேன். உயர்திணை அக்ரிணை நம்ம ரெண்டு திணையை படிச்சிருப்போம்ல, உயர்திணை அக்ரிணைன்னு ரெண்டு திணையை படிச்சிருப்போம். அப்போது உயர்திணையோட எதிர்ப்பதம் என்னன்னு வரணும்? தாழ்வு திணைன்னு தான் வரணும். ஆனால் தமிழ் சான்றோர்கள் பாருங்கள், நான் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் என்னுடைய அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்ப்பேன், அதனால் உயர்திணைக்கு எதிர்ப்பதமாக தாழ்திணை என்று வைக்க மாட்டேன், அழ் கூட்டல் திணை அக்ரிணை என்று வச்சிருக்காங்க. அப்போது ஒரு சொல்லில் கூட தாழ்வு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை தான் நம்முடைய தமிழ்ச்சான்றோர்களுடைய மனப்பான்மை. இன்னைக்கு 3000, 5000, 6000 ஆண்டுகளை கடந்து தமிழ் மொழியானது உலகில் நிலை பெற்றிருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த சொல் வளமை இருக்கிறதாக இருக்கலாம், தமிழினுடைய சொல்லினுடைய ஆளுமையாக இருக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, கணினியில் கூட தமிழை உள்ளீடு செய்வதற்கான ஒரு வசதி இருக்குது. அதுதான் தமிழினுடைய மிக உயர்ந்த சிறப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னா காலங்களுடைய கோலங்களில் வந்து வீழாமல் ஒரு மொழி, எந்த மொழி தாக்கு பிடிச்சி நிற்குதோ அந்த மொழி தான் பல நூற்றாண்டுகளை கடந்து வாழும். அப்படிப்பட்ட மொழி தான் நம்முடைய தமிழ் மொழி. சரி, இதெல்லாம் விட்டுருவோம். தமிழுக்கு இத்தனை சொல்லாட்சி இருக்குது, இத்தனை சிறப்பு இருக்குது, இதெல்லாம் விட்டுருவோம். இன்னைக்கு தமிழை தாய்மொழியாக வைத்திருக்கிறவர்களுக்கு கூட தமிழை வாசிக்க தெரியவில்லை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அவலம்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போது வாகை தமிழ்ச்சங்க உறவுகள்லாம் ஒரே ஒரு கடமையை வந்து தன்னோட மனசில் வந்து வச்சுக்கோங்க. தினமும் நான் ஒரே ஒரு பக்கத்தையாவது தமிழில் வாசித்து முடித்து விடுவேன் அப்படிங்கிறத ஒரு கடமையாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பல பல நாட்டு அறிஞர்கள் எழுதக்கூடிய ஒரு புத்தகங்கள்லாம் வாங்கி படிக்கிறோம். ஆனால் தமிழறிஞர்களுடைய புத்தக வாசிப்பு குறைஞ்சிட்டு வருது, தமிழ் அறிஞர்கள் எழுதக்கூடிய புத்தகங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருது. இதற்கெல்லாம் காரணம் தமிழை படிக்கக்கூடிய வாசகர்களுடைய எண்ணிக்கை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாசகர்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருவது தான் காரணம். வாசகர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சு வருவது தான் காரணம். அதை மீட்டெடுத்து, தமிழை மீட்டெடுத்து, தமிழ் அறிஞர்களை மீட்டெடுத்து தமிழை வாழ வைப்போம். கா. சச்சிதானந்தன் அழகாக சொல்லியிருப்பாரு, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்னு சொல்லியிருப்பார். அப்போ ஒரு மனிதனுக்கு எவ்வளவு உள்ளார்ந்த பற்று இருந்திருந்தா தன்னுடைய உடல் இறந்த பிறகும் அதை எரித்த பிறகும் அந்த சாம்பல்ல கூட தமிழ் மணந்து வேக வேண்டும்னு சொல்லியிருப்பார் பாருங்க. அதே வரியை நானும் சொல்லி இந்த நிகழ்வை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். நன்றி, வணக்கம்.